ஜெயா அவள் கல்யாண நாள் அன்று அவள் கணவன் வீட்டுக்கு வருவான் என்று காத்து கொண்டு இருந்தாள். ஆனால் அவனோ இரவு எட்டு மணி ஆகியும் வீட்டுக்கு வரவில்லை. போன் அடித்து பார்த்தும் எடுக்கவில்லை. அவள் கணவன் ஒரு அம்மா கூட தான் இருப்பான். இங்கு இல்லையென்றால் பொதுவாக வேலை முடித்துவிட்டு அவன் அம்மா வீட்டில் தான் சாப்பிட்டு கொண்டு இருப்பான். அங்கே போன் அடிக்க அவள் கணவனின் தங்கை பிரியங்கா போனை எடுத்தாள். ஜெயாவுக்கும் பிரியங்காவுக்கும் ஏழாம் பொருத்தம் தான். இந்த வெள்ளை காக்கா ஏன் கிழவி போனை எடுக்குறா என்று மனதில் நினைத்தபடி, ஹெலோ பிரியா, எப்படி இருக்க என்றாள். நலம் விசாரித்த பின்னர் அவள் கணவன் அங்கே இருக்கானா என்று கேட்டாள். அண்ணன் இங்க வரலையே என்று இழுத்தாள் பிரியங்கா. சரி என்று ஜெயா போனை வைக்க. சரி, இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். பிரியங்கா, இவளுக்கு என்னதான் பிரச்சனை? அண்ணனை நிம்மதியாவே விட மாட்டா போலையே என்றாள். அங்கே ஹாலில் அவள் அம்மா, அதாவது ஜெயாவின் மாமியார் சீதா மற்றும் ஜெயாவின் கணவன் விக்ரம் அங்கே இருக்க. சீதா, அவ கெடக்கா, அண்ணனுக்கு சாப்பாடு எடுத்து வைடி. விக்ரம், இல்லமா நான் கிளம்புறேன், நேரம் ஆச்சு, கல்யாண நாள் வேற போயிட்டு வரேன். சீதா, அங்க போய் என் புள்ள நிம்மதியாவா இருக்க போகுது என்று சொன்னால் சும்மா இருமா நீ வேற என்றபடி விக்ரம் கிளம்பினான். இங்கு ஒரு கதை சுருக்கத்தை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். விக்ரமுக்கு வெண்புள்ளி நோய் வந்துவிட அவனை சிறுவயதில் இருந்தே கொஞ்சம் எதுவும் திட்டாமல் வளர்ந்துவிட்டாள் அவள் அம்மா. இளமை பருவத்தில் சக நண்பர்களோடு பேசக்கூட இல்லை. பாதிக்கப்பட்டு இருந்த அவனுக்கு அவன் குடும்பம் மட்டுமே துணையாக இருந்தது. ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவனை காதலித்தவள் தான் ஜெயா. அவள் பெற்றோரின் எதிர்ப்பை மீறியும் இவனை கல்யாணம் செய்ய எல்லாம் நன்றாக தான் இருந்தது. ஆனால் திருமணத்தின் பின்னர் என் பையன் அப்படி இப்படி என்று அவன் செய்யும் வேலைகளுக்கு எல்லாம் முட்டு கொடுத்தாள் சீதா. சில சமயம் வேலைக்கு செல்லம்மாள் இருந்த போதும் கூட கண்டிக்க மாட்டாள். மேலும் ஜெயாவையும் வேலைக்கு போக கூடாது என்று வீட்டில் அமர்த்தி விட அவள் முழுதும் விக்ரமை நம்பி மட்டுமே இருந்தாள். நாட்கள் போக போக நிலைமை மோசம் ஆக குழந்தை வேறு பிறந்தது. வேறு வழியில்லாம எல்லோரின் எதிர்ப்பை மீறியும் வேலைக்கு சென்றாள். இது விக்ரமின் குடும்பத்தில் யாருக்கும் பிடிக்கவில்லை. அடிக்கடி மாமியார் மருமகள் சண்டை வர விக்ரம் தனி குடித்தனம் சென்றான். அத்தனை நாள் அம்மாவின் வீட்டில் வாழ்ந்த அவனுக்கு இப்போது சம வேலை செய்ய ஜெயா கேட்கவும் கோபம் வந்தது.
இதனால் தான் வீடு வேலையை சரிபாதி செய்ய கஷ்டப்பட்டுக்கொண்டு அம்மா வீட்டுக்கு ஓடி விடுவான். அன்று அதற்கு மேல் காத்திருக்க விரும்பாத ஜெயா குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்துவிட்டு தூங்கச் சென்றாள். அவன் பத்து மணிக்கு மேல் வந்து டிவி பார்த்து கொண்டு இருந்தான். ஜெயா பேசினால் சண்டை தான் எனவே கண்டுகொள்ளாமல் விட்டாள். அவனும் அவள் மேல் முதலில் இருந்த காதல் இப்போது இல்லாதது போலவும் எப்போதும் சண்டை போட்டு கொண்டு வாழ்ந்து வந்தான். ஜெயாவுக்கு இதற்கு எல்லாம் ஒரு ஆறுதல் அவள் தோழி சந்தியா தான். அவளிடம் தினமும் நடக்கும் விஷயங்களை எல்லாம் சொல்லி புலம்புவதே அவளது வழக்கம். அதில் அடிக்கடி பேசப்படும் நபர் தான் பிரியங்கா. ஜெயாவுக்கு எப்போதும் பிரியங்காவால் தான் விக்ரமும் அவன் அம்மாவும் இவளோடு சரியாக பேசுவதில்லை என்ற எண்ணம். பிரியங்கா கடந்த வருடம் தான் கணவனை விவாகரத்து செய்துவிட்டு அவள் அம்மாவோடு சேர்ந்து வாழத் துவங்கினாள். ஆனால் அவள் நல்ல வேலையில் தான் இருந்தால் அவளை பார்த்துக்கொள்வதில் எல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் ஜெயாவின் குடும்ப விஷயங்களில் மூக்கை நுழைப்பதும் விக்ரமை அது இது என்று இல்லாததை பொல்லாதது சொல்லி விடுவதும் அவளது வழக்கமாக இருந்தது. இப்படி இருக்கும் நிலையில் தான் குடும்பத்தில் யாரோ பிரியங்காவுக்கு ஒரு காதலன் இருந்ததாகவும் அதை தெரிந்து கொண்டு தான் அவள் கணவன் விவாகரத்து செய்ததாகவும் விஷயம் வர அதை அன்று ஜெயா சந்தியாவிடம் சொன்னாள். சந்தியா, இந்த வெள்ளை காக்கா இவளோ வேலை பார்த்துருக்கா பாரேன். பிரியங்கா வெள்ளையாக கொஞ்சம் அழகாக இருப்பாள். ஆனால் கோல்மூட்டி வேலை நிறைய பார்ப்பதால் அவர்கள் அவளை வெள்ளை காக்கா என்று அழைப்பது வழக்கம். ஜெயா, ஆமா ஆமா, இதெல்லாம் என் மாமியார் கேட்க மாட்டா. பொண்ணு இப்படி பண்ணிட்டு வந்து வீட்டோட இருக்காளேன்னு என்ன சொல்லணும்னா மட்டும் வாய் நல்லா வரும். சந்தியா, இவளோ போனான், இதை சமாளிக்க முடியாதே. ஜெயா, எந்த இளிச்ச வாயன் மாட்டுனான்னு தெரியல. சந்தியா, கரெக்டு. சந்தியாவும் ஜெயாவும் இப்படி அவளை பற்றி அடிக்கடி பேசுவது வழக்கமாக இருந்தாலும் இந்த விஷயம் கொஞ்சம் நன்றாக சென்றது. இருவரும் அந்த வேறொரு நபர் யாரென்று தெரிந்து கொள்ள ரொம்பவே ஆர்வமாக இருந்தார்கள். அது யார் என்று அவளை விவாகரத்து செய்தவனுக்கு கண்டிப்பாக தெரிந்து இருக்க வேண்டும் என்பது ஜெயாவின் கருத்து. அப்படி இருக்க ஒருநாள் தன் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு ஜெயா வீட்டின் அருகே இருந்த பார்க்கில் அமர்ந்து இருந்த நேரம் அங்கே வெள்ளைக்காவின் பழைய கணவனை கண்டாள். இவளுக்கோ பொதுவாக வேறு ஆட்களை பார்த்தால் பேச்சு கொடுக்க மாட்டாள். முகத்தை மறைத்து கொண்டு தான் இருப்பதையே காட்டிக்கொள்ள விரும்பாதா ஒரு கேரக்டர். முதலில் அப்படி தான் அவள் இருக்க இந்த தெரிந்து கொள்ள விரும்பும் ஆர்வம் அவனிடத்து பேச்சு கொடுக்க சொன்னது. சில நிமிட குழப்பத்துக்கு பின்னர் அவன் பார்க்கும்படி அமர்ந்தாள். சில நிமிடங்களில் அவனே வந்து பேசினான். அவன் பெயர் அவினாஷ். அவினாஷ், ஹலோ ஜெயா அண்ணி, எப்படி இருக்கீங்க?
ஜெயா, ஹலோ, நல்ல இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? அவினாஷ், நல்ல இருக்கேன். பொதுவாக விசாரிக்க மெல்ல மெல்ல விஷயத்தை பற்றி பேச்சு நகர்ந்தது. ஜெயா, தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா ஏன் இந்த முடிவு? உங்களுக்குள்ள அப்படி என்ன பிரச்சனை? அவினாஷ், அதை விடுங்க, அவ பண்ணுன கஷ்டத்துக்கு அத்தனை நாள் பொறுத்துக்கிட்டு இருந்ததே பெரிய விஷயம். ஜெயா, அப்படி என்ன ஆச்சு, சும்மா சொல்லுங்க. எனக்குள் அவளுக்கும் ஆகாதுன்னு தான் உங்களுக்கே தெரியுமே. அவினாஷ், சொல்றதுக்கு இது சரியான நேரம் இல்லை அண்ணி. ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சொல்றேன். ஜெயாவுக்கு அது என்னவோ நல்லது போல படவில்லை. வீட்டுக்கு ஏன் கூப்பிடுறேன்? இதை வீட்டுக்கு வந்ததும் சந்தியாவிடம் பேச, வேணும்னா போயிட்டு தெரிஞ்சுக்கோ என்றாள் சந்தியா. பயமா இருக்குடி, அப்படி என்ன பண்ணிட போறான்? மிஞ்சி மிஞ்சி போனா தோட்ட வேலை செய்ய சொல்லுவான். கன்னத்துல பளார்னு விட்டுட்டு வந்துரு என்றாள். இவ்வளவு பேசியும் ஜெயாவுக்கு தைரியம் வரவில்லை. அவளுக்கு அவன் வீடும் தெரியும், அவன் போன் நம்பரும் இருந்தது. ஆனால் அவளால் எந்த முடிவை எடுக்க முடியவில்லை. நாட்கள் சென்றது. அப்படி ஒருநாள் கோவிலுக்கு சென்றிருந்த பொழுது அங்கே விக்ரமின் அம்மாவும் வெள்ளை காக்கவும் வந்து இருந்தார்கள். ஏன் இப்படி கோவிலுக்கு வந்துருக்க என்று அவள் மாமியார் கேட்டாள். இல்லை அத்த, முடி ஈரமா இருந்துச்சி, அதான் அப்படியே வந்துட்டேன் என்றாள். அதற்கு வெள்ளைக்காக்க ஏதோ சொல்ல, என்ன சொன்ன என்று கேட்டாள் ஜெயா. அதற்கு அவள், உங்களை பத்தி சொல்ல ஒன்னும் இல்லை, எல்லாம் என் அண்ணனை சொல்லணும் என்றாள். அதற்கு ஜெயா, உன் அண்ணனுக்கு என்ன, கல்யாண வாழ்க்கை நல்லாத்தான் போகுது, அத்துக்கிட்டு போகலேயே என்று மூஞ்சில் அடித்தாற்போல பேச பிரியங்கா கோவப்பட்டாள். கோவிலில் வைத்தே வாக்குவாதம் ஆக, பிரியங்கா, என் அண்ணன்கிட்ட அப்போவே சொன்னேன், இவளெல்லாம் வீட்டுக்கு சரி பட்டு வரமாட்டா, வேணாம் வேணாம்னு. கேட்டானா அவன். ஜெயா, நான் என்ன உன்ன மாதிரியாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெளிய போய் தோட்ட வேலை செய்ய. இது சண்டையை பெருசாக்க அங்கே வந்த விக்ரம் ஜெயாவை பளார் என்று அடித்தான். கோபத்தில் குழந்தையை கூட்டிக் கொண்டு அவள் அம்மா வீட்டுக்கு செல்ல, அவளுக்கு அன்று அந்த தெரிந்து கொள்ளும் வேண்டும் என்று இருந்தது. அவினாஷுக்கு போன் செய்தாள். அவன் அப்போதும் வீட்டுக்கு வா பேசலாம் என்றான். ஏற்கனவே கோபத்தில் இருந்த ஜெயா, நான் தோட்ட வேலை செய்வது இல்லை என்றாள். அண்ணி, அதெல்லாம் நான் சத்தியமா எதிர்பார்க்கல, நீங்க வாங்க விஷயத்தை சொல்றேன் என்று போனை வைத்தான். அப்போது காலை பதினொன்று மணி இருக்கும். குழந்தையை அம்மா வீட்டில் விட்டுவிட்டு நேரே அவினாஷின் வீட்டுக்கு சென்றாள். காலிங் பெல்லை அடிக்க கதவை திறந்து உள்ளே அவளை அழைத்து அமர வைத்தான். அவள் முகத்தில் கோபத்தை கண்ட அவன் என்ன ஆச்சு என்று கேட்டான். நடந்த விஷயங்களை அவள் கொட்டி தீர்க்க, அவினாஷ், அவங்க கிட்ட இருந்து வேற என்ன எதிர்பார்க்க முடியும், அது அவங்க வளர்ப்பு அப்படி என்று சொல்லிவிட்டு, நான் ஏன் பிரியங்காவை விவாகரத்து செய்தேன் என்று தெரியுமா என்று சொல்லி ஒரு கதையை சொன்னான். அதை கேட்டு முடித்த ஜெயாவுக்கு ஒரே அதிர்ச்சி. அதை அவள் மனம் ஏற்கவில்லை. சும்மா சொல்லாதீங்க என்று ஆத்திரப்பட்டாள். நான் ஏன் சும்மா சொல்லணும் என்று அவளுக்கு ஒரு ஆங்கில படம் போட்டு காட்டினான். இப்போது அந்த ஆங்கில படத்தை நாம் ஒரு கதையாக பார்க்கலாம். விக்ரம் காலேஜ் படித்த நேரம். தனிமையில் இருந்த அவனுக்கு அவன் அம்மா சீதா மட்டுமே ஆறுதலாக இருந்தாள். முதலில் ஆறுதல் சொல்லி வந்த சீதா நாட்போக்கில் தோட்ட வேலை செய்ய ஆரம்பித்தனர். வெள்ளை காக்காவுக்கு தெரியவர அவர்களோடு சண்டை போட்டிருந்தாள். ஆனால் நாட்போக்கில் அண்ணனின் கடினமான வாழ்க்கையை உணர்ந்த பிரியங்கா தன் அம்மா செய்த தோட்ட வேலையாய் தானும் செய்தாள். அந்த ஆங்கில வீடியோவை பார்த்துவிட்டு, அவினாஷ், இப்போ என்ன சொல்றீங்க, இதுக்கு மேல அந்த விக்ரமோடு வாழ்க்கையை நடத்த போறீங்களா என்றான். எழுந்து சிரித்த ஜெயா கையில் அவள் பேக்கை தூக்கிக் கொண்டு மனதில் என்ன செய்யும் வேண்டும் என்பதை நிறுவிக்கொண்டு நன்றி என்று சொல்லி கிளம்பினாள். முப்புள்ளி முப்புள்ளி.